இந்த தமிழ் சமூகம் திருந்த வேண்டும் என்கின்ற கவலை இருக்கிறது. இந்த ஊழல் எப்படி பாதிக்கிறது என்று ஒவ்வொரு குடும்பத்தில் இருப்பவர்களும் யோசிக்கிறார்கள். ஒரு பிறப்பு சான்றிதழ் காசு இல்லாமல் வாங்க முடியுமா? ஒரு இறப்பு சான்றிதழ் காசு இல்லாமல் வாங்க முடியுமா? ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் நினைத்தால் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுக்காமல் அனுமதி வாங்க முடியுமா? எந்த அரசு அலுவலகத்திலும் போய் பணம் இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா? உங்கள் வீட்டிலே பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ கடுமையான நோய்வாய்ப்பட்டால் அரசாங்க மருத்துவமனைக்கு போக நீங்கள் ஏன் தயங்குகிறீர்கள்? அங்கே நல்ல வைத்தியம் கிடைக்காது. ஆகவே தனியார் மருத்துவமனைக்கு போக வேண்டும். தனியார் மருத்துவமனைக்கு போகிற குடும்பங்கள் அதோடு நோயால் பாதிக்கப்படுவதை விட அந்த செலவிலேயே முடிந்து போகும். அந்த குடும்பங்கள் வீட்டை விற்று கடன் வாங்கி எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று கருதி எனக்கு தெரிய லட்சக்கணக்கான குடும்பங்கள் இந்த நோயினால் அழிந்து போய்விட்டன. காப்பீட்டு திட்டம் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். திமுக ஆட்சியிலும் காப்பீட்டு திட்டம் 578 கோடி ரூபாய் கமிஷனுக்கு மட்டும் போச்சு. இந்த காப்பீட்டு திட்டம் அந்த காப்பீட்டை வழங்குகிற அந்த நிறுவனத்துக்கும் அவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. நாம் கேட்பது, நம்முடைய அரசு அமைகிற போது அனைத்து மருத்துவமனைகளும் அனைத்து நவீன வசதிகளோடு தேவையான டயாலிசிஸ் பொருள் உபகரணங்கள், இருதய சம்பந்தமான எல்லா விதமான நவீன உபகரணங்கள் எல்லாம் வைத்து ஒழுங்கான வைத்தியம் செய்தால் செலவே இல்லாமல் நம் மக்களை காப்பாற்ற முடியும். மந்திரிகளுக்கு உடல் நலம் இல்லை என்றாலும் சர்க்கார் ஆஸ்பத்திரிக்கு தான் போக வேண்டும். MLA, MP, SP, collector government ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அப்போ ஆஸ்பத்திரி ஒழுங்கா இருக்கும். நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், இதை செய்வோம். நாங்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்ற தேர்தல் அறிக்கையில் மக்கள் நல கூட்டணி அருமையான அறிக்கை, 80 பக்கம். பட்டதாரி, வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதா மாதம் ஊக்க நிதி உதவி வழங்கப்படும், வேலை கிடைக்கும் வரை. மாணவர்களின் கல்வி கடன் அனைத்தையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும். இந்த டெண்டர் விடுறதுல ஃப்ராடெல்லாம் நடக்க விட மாட்டோம். அது ஓப்பன் டெண்டர், அதில் ஒரு தவறும் நடக்க விட மாட்டோம். ஆடிட் கமிட்டி போடுவோம், நிபுணர்களை கொண்ட ஆடிட் கமிட்டி. ரோடு போடுறாங்களா, ஆடிட் கமிட்டி வந்து செக் பண்ணும். கட்டடம் கட்டுறாங்களா, மௌலிவாக்கம் கட்டடம் மாதிரி இடிஞ்சு கொள்ள விட மாட்டோம். இதெல்லாம் 80 பக்கத்தில் அந்த அறிக்கையை 2 மாதம் கஷ்டப்பட்டு தயார் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததை செய்வோம். ஊழல் லோகாயுக்தா சட்டம் நிறைவேற்றப்பட்டு முதல் மந்திரி முதல் யார் தப்பு செய்தாலும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் மேலே வரைக்கும். அதை போல எத்திக்ஸ் கமிட்டி, நிபுணர்களை கொண்டு சர்க்காரை வழிநடத்துவதற்கு நெறிமுறை குழு இந்தியாவில் எங்கும் எந்த மாநிலத்திலும் அமைத்ததில்லை, நாங்கள் அமைக்கப் போகிறோம். மீனவர்கள் வாழ்க்கை எவ்வளவு துன்பம் என்று எனக்கு தெரியும். அந்த மீனவர்களுக்காக மட்டும் 4 பக்கங்கள் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். சிங்களத்துக்காரன் வந்து வாலாட்ட முடியாது, இலங்கை கடற்படை இங்க வந்து தாக்க முடியாது. தாக்கினால் மத்திய சர்க்கார் சிண்டை பிடிச்சு கேட்போம், எதுக்கு எங்களுக்கு கப்பல் பட, எங்க வரி பணத்தில் எங்க மக்களை கொல்றதை வேடிக்கை பார்க்கவா? தமிழகத்தின் வாழ்வாதாரங்கள் காவிரியை கபலீகரம் செய்ய கர்நாடகம் முனைகிறதே, அதற்கு ஓரவஞ்சகமாக நமக்கு துரோகம் செய்கிறதே நரேந்திர மோடி அரசு. அதுக்கு காவிரியிலே அணை கட்டியாச்சுன்னா சென்னைக்கே குடிதண்ணி கிடையாது. தமிழகத்தின் 17 மாவட்டங்கள் அழிந்து போகும். இதைவிட ஆபத்து நமக்கு என்ன? இந்த அழிவை தாங்கிக் கொண்டு இந்த நாட்டில் ஒருமைப்பாடு எதுக்காக? மீத்தேன் ஒட்டுமொத்த 6 மாவட்டங்களை அழித்துவிடும். நான் மீத்தேனை எதிர்த்து கோர்ட்லையும் வாதாடி இருக்கிறேன், ஜனங்கள்கிட்ட போய் வாதாடி இருக்கிறேன். மீத்தேன் ஆபீஸை உடைச்சு நொறுக்குவோன்னு சொன்ன மறுநாள் ஆபீஸை காலி பண்ணி லாரியில ஜாமான வச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டான். நீ இனிமே மீத்தேன் கொண்டுகிட்டு வந்து உன் எந்திரங்களை நிலத்துல கொண்டு வந்த நாங்க உடைப்போம், முத சமட்டி நான் தூக்கிட்டு வருவேன்னு சொன்னேன். இப்பயும் சொல்றேன், கேஸ் போட்டா பத்திக்காக ஏகப்பட்ட என் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. அண்ணன் கலைஞர் போட்ட கேஸு, ஜெயலலிதா போட்ட கேஸு, இப்போ எலெக்ஷன் கமிஷன் போட்ட கேஸு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு கேசப்பா நமக்கு.
என் மேல அண்ணன் கலைஞர் போட்ட கேஸ் புருவாச்சுன்னா எனக்கு ஆயுள் தண்டனை. நிம்மதியாக புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கலாம். ஜெயிலை பற்றி இதுக்கே பயப்படாதவன், உயிருக்கே பயப்படாம பிரபாகரனை பார்க்க போயிட்டு வந்தவன், கோவில்பட்டி தொகுதியில நிற்க பயந்துகிட்டு வந்துட்டேன்னு. இந்த பைத்தியக்காரங்களா, வைகோவை எதுக்கிறவங்க கூட வைகோ பயப்படுறான்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டான். அதாவது நான் அதிகமாக பேச விரும்பல அதை பற்றி. ஒரு பெரும் சதித்திட்டம் திமுகவில் உருவானதை நான் நம்பகமாக முழுமையாக தெரிந்த பிறகு என்னை மையப்படுத்தி அங்கு ஒரு இரத்த களரி வருவதை நான் விரும்பவில்லை. ஒரு பெரிய அறிவாளி புதுசாக கட்சி ஆரம்பித்தவர், இதுவரைக்கும் எங்க ஜாதி சண்டை நடக்கலையே, வைகோ இப்ப என்ன புதுசாக ஒரு கதையை விட்டுட்டு போறாரு, இப்போ ஏன் வேட்பாளரை போட்டிருக்கிற இளைஞரணி செயலாளரை, அவரை மையப்படுத்தி அவன் கலகம் பண்ணுங்க அவசியம் இல்லையே. என்னை மையப்படுத்தினால் இந்த கூட்டணியை கட்டமைத்ததனால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என் மீது எவ்வளவு கோபம் என்று எனக்கு தெரியும். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு ஆத்திரத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஜெயலலிதாவை கொலைகாரி என்று பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இங்கே ஒரு டிஜிபி இருக்கிறார், அசோக் குமார். அவருக்கு 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. அவர் எப்படி நியாயமா நடப்பாரு? சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் ராஜேஷ் லக்கானிக்கு நான் ஒரு லெட்டர் அனுப்புனேன், ஒரு பதிலையும் காணோம். அவர் வந்து என்ன சொல்றாரா, நான் நவம்பர் வரைக்கும் இருப்பேன், அதிமுக ஆட்சிக்கு அவர் பக்கபலமாக இருந்து உளவு பிரிவிலிருந்து எந்தெந்த தொகுதிக்கு யாரை கேண்டிடேட்டா போடலாம்னு லிஸ்ட் தயார் பண்ணி கொடுத்ததே இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான். இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, இந்த டிஜிபியை மாத்தணும்னு திமுக முயற்சி பண்ணி ஏன் முயற்சியை கைவிட்டாங்க? டிஜிபி சொல்லி விட்டுட்டாரு, உங்களுக்கும் எல்லா தகவல்களும் தோட்டத்துக்கு போற மாதிரியே இளவரசருக்கும் அனுப்பி வைக்கிறோன்னு ஒரு ஏற்பாடு ஆகிப்போச்சு. இதுதான் டபுள் ஏஜென்ட் வேலை. மிஸ்டர் அசோக்குமார், நீங்க ஐபிஎஸ் டிஜிபி, இப்படியெல்லாம் பேசுறதுனால என்ன ஏதாவது கேஸ் போடுங்க. செய்திகள் ரகசியங்கள் 2 தரப்புக்கும் பரிமாறப்படுகின்றன, எனக்கு தெரியும். என்னை ஒரு பிரச்சனைக்குள் சிக்க வைத்து அதன் மூலம் அங்கே ஒரு இரத்த களரி வந்து அதன் மூலமாக நான் பெரும் அவப்பெயருக்கு ஆளாகி என்னை முடக்க வேண்டும் என்று நினைத்தது எனக்கு நன்கு தெரிய வரப்போய்த்தான். போட்டியிட வேண்டும் என்று எல்லா ஏற்பாடும் செய்த நிலையில் விடியற்காலை 4 மணி வரை விழித்திருந்து ஆலோசித்து அறிக்கை எழுதினேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக கண்மணிகளே, உங்களில் பலர் வருத்தப்படுகிறீர்கள், உங்களில் பலர் தீக்குளிக்க முயன்றீர்கள். நான் குருவி கூடு கட்டுவதைப் போல இந்த கட்சியை 22 வருஷம் உங்களுக்காக கட்டி எழுப்பி வந்திருக்கிறேனே, இந்த கட்சியை எப்படி காப்பாற்றுவது என்று நான் யோசிக்க மாட்டேனா? ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வைத்து கண்ணீரையும் செந்நீரையும் வியர்வையையும் சாந்தாக குழைத்து இந்த மதிமுக என்கிற அரணை, அண்ணாவின் கொள்கை அரணை, பெரியாரின் சுயமரியாதை கோட்டையை நாம் எழுப்பி இருக்கிறோம். அதுக்கு கேடு வர நான் நினைப்பேனா? பெத்த தாய்க்கு இல்லை பிள்ளையின் அருமை தெரியும். இந்த கட்சிக்கு எது நல்லதுன்னு எனக்கு இல்லை தெரியும், இந்த கட்சிக்கு என்ன நல்லதுன்னு. ஆகையினால உங்களுக்கு ஆசை இருக்கு, உங்க ஆசை தப்பு இல்லை. என்னை ஒரு பதவியில பார்க்க ஆசைப்படுறீங்க, தப்பு இல்லை. அதை தாண்டிய லட்சியங்கள் என் நெஞ்சுக்குள் இருக்கின்றன. தமிழனுக்கு ஈழத்தில் ஒரு தேசம் அமைய வேண்டும், சுதந்திர தமிழீழ தேசம். தமிழகத்தின் வாழ்வாதாரங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். காவிரியின் ஆபத்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மீத்தேன், சேல்கேஸ் போன்றவை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் நான் ஏற்றுக்கொண்ட முயற்சிகளை முல்லை பெரியாரை காக்க 8 ஆண்டுகள் போராடினேன். இப்பொழுதும் கேரளம் அணை கட்ட துடிக்கிறது. நமக்கு இன்னும் எவ்வளவோ பணிகள் இருக்கின்றன. அந்த பணிகளை செய்ய நினைக்கிற போது இந்த அணியை ஜெயிக்க வைப்பதற்கு இவ்வளவு கஷ்டப்பட்டனே, எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா இந்த 7 மாசம் நாங்கள் 4 பேர் ஒன்னா இருக்க மாட்டோம்னாங்களே, என்னை ஒருங்கிணைப்பாளரை போட்டாங்களே. என் வீரத்தம்பி தொல் திருமாவளவனும் என்னுடைய சகோதரர்கள் ஜி ராமகிருஷ்ண முத்தரசனும் ஒரு சாலை மாணாக்கர்கள் போல, ஒரு பள்ளி அறையின் நண்பர்கள் போல, ஒரு விடுதி அறையின் நண்பர்கள் போல இந்த 9 மாசமா நாங்கள் இணைஞ்சே கொண்டு வந்திருக்கிறோமே. அதன் பிறகு கேப்டன் விஜயகாந்த் திமுகவோடு இணைந்தால் ஆட்சி உறுதி என்று எல்லா பத்திரிகைகளும் எழுதின, கணிப்புகள் வெளிவந்தன, அவரை பாராட்டி எழுதின. அவர் எத்தனை கோடி எத்தனை சீட்டென்றாலும் இந்த ஊழல் கட்சிகளோடு கூட்டு வைக்க மாட்டேன் என்று உதறியிட்டு நாம் வெற்றி பெறுவோம் என்பதற்கு இதுவரை நிரூபிக்கப்படாத ஒரு அணியில் வந்து சேர்ந்திருப்பது எவ்வளவு உயர்ந்த தியாகம். இந்த ஒன்று போதாத அவர் முதலமைச்சர் என்ற தகுதிக்கு அதை அந்த அந்த கூட்டணி ஏற்படுத்த நான் எத்தனை இரவு பகல் பாடுபட்டிருப்பேன். ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் இந்த அணிக்கு வருவதற்கு நான் எத்தனை இரவு பகல் பாடுபட்டிருப்பேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு அணியை கட்டமைத்து விட்டு அந்த அணியை ஜெயிக்க வைப்பதற்கு வைகோ முயல்வானே தவிர நான் இப்படி முடிவெடுத்து பலவீனப்பட்டு விட்டது என்று யார் எழுதுகிறார்கள் தெரியுமா?
இந்த அணியை பலவீனப்படுத்தி விட்டது என்று யார் எழுதுகிறார்கள் தெரியுமா? சில பேரோல்ல இருக்கிறவங்க, சில தொலைக்காட்சி ஊடகங்கள்ல சாயங்காலம் வந்து கச்சேரி பண்றாங்களே விவாதங்கள், சில பத்திரிகைகளுக்கு ஒரு சில நிருபர்கள் எப்படியாவது திமுகவை கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறவங்க, ஒரு சிலர் அதிமுகவை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க, எல்லோர் கவனமும் என்னை பழிப்பதில் இருக்கிறது. நேற்று வரைக்கும் இந்த அணியை பற்றி எழுதினீங்களே, இப்ப நான் வந்து போட்டி போடுறவன் அணி பலகீனமாயிருச்சா? சிஎம் கேண்டிடேட் விஜயகாந்த் போட்டியிலிருந்து விலகுனா அணி பலகீனப்பட்டதுன்னு அர்த்தம். நான் விலகுவதால் என்ன பலகீனப்படும்? முன்னை விட அதிக வேகத்துடன் எல்லா இடத்திலும் போய் வேலை செய்துகிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு தெரியாதவங்க ஆட்சியை கொண்டு வர. இது நம் தோழர்களுக்கு ஏற்பட்ட குழப்பத்துக்காக அந்த விளக்கம். நம்ம இணையதள தம்பிகள் குழப்பத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் அந்த விளக்கம். இல்லாட்டி இந்த நேரத்தை எதுக்கு நான் செலவழிக்க மாட்டேன். எடுத்த முடிவு, நான் சர்வாதிகாரி அல்ல, ஆனால் நான் எடுத்த முடிவு எல்லாம் இந்த இயக்கத்தை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கின்றன. கடந்த முறை தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று நான் முடிவெடுத்தேன். இந்நேற்றையது தமிழ் இந்து நாளில் குல சண்முக சுந்தரம் என்ற ஒருவர் ஆழகால நஞ்சை தன் பேனாவில் துவைத்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதற்கு வந்தியத்தேவன் மறுப்பு கட்டுரை அனுப்பினார். அதை முழுதும் வெளியிடச் சொன்னேன். அந்த முக்கியமான உயிரான மறுப்புகளை எல்லாம் வெட்டி சிதைத்து விட்டு ஒப்புக்கு சின்ன கடிதம் போட்டிருக்கிறாங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆக யாராலெல்லாம் ஏவி விடப்படுகிறார்கள் என் மீது தாக்குதல் தொடுக்க, அதை பற்றி கவலைப்படாதீர்கள். அர்ஜுனனுடைய பார்வையிலே குருவியின் கழுத்தும் அம்பின் நுனியும் தான் இருக்க வேண்டும் என்று அண்ணா சொன்னது போல, நம்முடைய ஒரே குறிக்கோள் நமது அணி வெற்றி பெற்று கேப்டன் முதல்வராக அண்ணா திமுக திமுகவை தோற்கடிப்பதுதான். நம்முடைய குடும்பங்களில் உள்ள பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் சொல்லி ஓட்டு போட சொல்லுங்கள். நீங்க சொன்னா தான் ஓட்டு போடுவாங்க. நாடெங்கும் இருக்கிற பள்ளி பிள்ளைகள், மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், உங்களுக்காகத்தான் நான் வந்து 59,000 மாணவ மாணவிகளோட இந்த வயசுல ஓடுனேன். கோயம்புத்தூர்ல ஓடினேன், திருப்பதி திருச்சியில மாணவர்களோட மதுவிலக்கு மரத்தான். எதுக்காக? மாணவர்கள் மூலமாகவே மாணவர்களிடம் மதுவிலக்கு பிரச்சாரத்தை கொண்டு போக. 5% மாணவர்கள் தான் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த ரெண்டு கட்சிகளில் எந்த ஆட்சி வந்தாலும் அது 50% ஆகிவிடும். ரெண்டு பேரும் மதுபான கம்பெனிகள் தயாரிக்கிறார்கள். அண்ணன் கலைஞர் எங்களுக்கு மதுபான கம்பெனியே கிடையாதுட்டார். ரெண்டு பேரும் பொய் சொல்றதுல பயங்கரமான ஆட்கள். டான்சியில போட்ட கையெழுத்தை என் கையெழுத்து இல்லைன்னு அவர் சொன்னார். இவர் மதுவிலக்கை கொண்டு வருவேன்னு 96ல சொல்லி 10 வருஷம் அதுக்கு பிறகு ஆட்சியில் இருந்திருக்கிறார். சசிப்பெருமாள் பிரச்சனை வந்து மக்கள் கொந்தளித்து இந்த ஆத்திரம் நம்மை தோற்கடித்து விடும் என்று ரெண்டு பேருமே ரெண்டு கட்சியும் நாங்கள் மதுவிலக்கு அமுல்படுத்துவோம் என்று பொய் சொல்லுகிறார்கள். நீங்கள் இதுவரை மதுவை கொண்டு வந்த பாவத்துக்கே எத்தனை வருஷத்துக்கு உங்களுக்கு தண்டனை கொடுக்கிறது? ஆகவே நம்முடைய குடும்பங்களில் உள்ள பிள்ளைகள் இந்த டிவி மூலம் எல்லோரையும் இந்த 52 வருஷம் தமிழ்நாட்டுக்கு உழைத்த தகுதியோடு, முல்லை பெரியாரை காக்க உழைத்த தகுதியோடு, இடிந்தகரை அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற தகுதியோடு, ஈழத்தமிழர்களை கொலை செய்த கொலைபாதகன் ராஜபக்சே விந்திய மலைக்கு வடக்கே வருகிறான், 4 மாகாணங்கள் கடந்து உயிர் போனாலும் பரவாயில்லை என்று போராடிய அந்த தகுதியோடு, அவர் ராஜபக்சேயை நரேந்திர மோடி பதவி பிரமாணத்துக்கு அழைத்தார் என்று முதல் நாளன்றே பதவி பிரமாணத்தன்னைக்கே கூட்டணியை உதறி எறிந்துவிட்டு கருப்பு கொடி பிடித்து கைதான தகுதியோடு, 8 ஆண்டுகள் முல்லை பெரியாரை காக்க போராடிய தகுதியோடு, நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை வாஜ்பாயிடம் சொல்லி தமிழகத்துக்கு மீட்டுக் கொடுத்த தகுதியோடு, நான் உங்களை தமிழ்நாட்டின் ஒரு வேலைக்காரனாக, தமிழ்நாட்டின் ஒரு ஊழியக்காரனாக, தமிழகம் எங்கும் இருக்கின்ற என் பேர பிள்ளைகளை கேட்கிறேன். உங்கள் எதிர்காலத்துக்காகத்தான், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இம்முறை இந்த 2 கட்சிகளையும் வரவிடாமல் எங்கள் கூட்டணியை வெற்றி பெற செய்யுங்கள். நம் தோழர்களுக்கு ஒன்று, அண்ணன் கலைஞர் அவர்களை பற்றி நான் கனவிலும் நினைக்காத ஒன்றை என் மீது சொன்னார்கள். நான் அப்படியும் என் தாய் மீது சத்தியம் வைத்து மன்னிப்பும் கேட்டேன். என் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளவும் சொன்னேன். ஆனால் அவரது மகன் ஏவி விட்டு தமிழ்நாடு பூராவும் 1000 இடங்களில் என் கொடும்பாவி கொளுத்தினார்கள். என்னை பாடை கட்டி இழுத்து கொண்டு போய் சுடுகாட்டில் இருப்பதை போல் எரித்தார்கள். என் படங்களை காலில் மிதித்து செருப்பால் அடித்தார்கள், விளக்கு மாற்றால் அடித்தார்கள். நான் தமிழ்நாடு பூராவிலும் கழக கண்மணிகளை கட்டுப்படுத்தினேன். அவர்கள் ஆத்திரம் ஊட்டுகிறார்கள். அமைதியாக இருங்கள். நான் ஒரே ஒரு வார்த்தை நாதஸ்வரம் என்று சொன்னதை தவிர அவரை பற்றி நான் சாதியை பற்றி சத்தியமா நினைக்கலன்னு சொன்ன பிறகு கூட கலைஞர் அவர்கள் இந்த போராட்டம் வேண்டாம், கொடும்பாவி கொளுத்த வேண்டாம் என்று சொல்ல அவருக்கு மனமில்லை. அப்படி சொல்லியிருந்தால் அவர் அண்ணாவின் தம்பியாக இருந்திருப்பார். அவர் சொல்லவில்லை. அதற்கு மேல் நான் வேறொன்றும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இவ்வளவு கொடூரமான சம்பவங்கள் நடைபெற்றதே, அதை தேர்தல் கமிஷன் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் நான் கலைஞர் அவர்களை சாதியை குறித்து சொன்னதாக எனக்கு 4 நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது தேர்தல் கமிஷன். சிறுதாவூர் பங்களாவிலே 2 கண்டெய்னர் 10 லாரியிலே பணம் போயிட்டு என்று முதல் முதலாக நான் சொன்னேன். என்ன நடவடிக்கை எடுத்தார் ராஜேஷ் லக்கானி? ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. 3 நாள் கழித்து காஞ்சி கலெக்டரும் காஞ்சி எஸ்பியும் சொல்லிட்டாங்க சிறுதாவூர் பங்களால பணம் இல்லை என்று. அப்படி என்றால் இப்ப நத்தம் விஸ்வநாதனுக்கு வேண்டிய வீட்டில் பிடிபட்டுருச்சே, அப்போ எலெக்ஷன் கமிஷன் நியாயமாக தான் நடக்குது. 1000 இடத்துல பணத்தை வச்சிருக்காங்க, 2 இடத்துல பிடிச்சி ஒரு காட்டுற ஒரு போக்கு காட்டுற வேலை. 1000 இடத்துல பணம் வச்சிருக்காங்க 2 கட்சியும், தமிழ்நாடு பூரா வச்சிருக்கிறாங்க. இதன் பிறகு கோவில்பட்டியில் கலவரம் நடத்த ஒரு இரத்த களரி ஏற்படுத்த யார் திட்டமிட்டார்கள் என்று சொன்னபோது நான் ஒரு கருத்தை சொன்னேன், அதை திருத்திக் கொள்ளுகிறேன். விருதுநகர் மாவட்ட திமுக செயலாளரும் தூத்துக்குடி மாவட்ட திமுக செயலாளரும் பட்டாபிஷேகத்துக்கு துடிக்கிற ஒருவர் ஏற்பாட்டின் பேரில் அங்கே தேவர் நாயக்கர் என்ற ஜாதி மோதலில் ஒரு இரத்த களரி ஏற்பட திட்டமிட்டதை நான் அறிந்து கொண்டுதான் இதை சொல்லுகிறேன். துடிக்க துடிக்க சங்கர் என்ற ஒரு தலித் இளைஞன் பட்டப்பகலில் நடு வீதியில் உளுந்தூர்பேட்டையில் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டாரே. அவனது மனைவி அந்த பெண் கௌசல்யாவை போய் பார்த்தேன். என் கணவன் ரொம்ப அமைதியானவர், மெட்ராஸில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு, வீடெல்லாம் பார்த்துட்டோம், அடுத்த மாதம் வேலைக்கு போகலான்னு இருந்தேன் ஐயா அப்படின்னு சொல்லி அழுத போது, அடுத்து நீ என்னம்மா செய்ய போறேன்னு, நான் எங்கள் மாமனார் வீட்டில் தான் இருப்பேன், எனக்கு இன்ஜினியரிங் படிக்க ஆசைன்னாங்க. உனக்கு எந்த காலேஜ் விருப்பமோ அந்த காலேஜில் இடம் வாங்கி கொடுத்து ஹாஸ்டல் ஃபீஸு உன் காலேஜ் ஃபீஸு படித்து முடிக்கிற வரைக்கும் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இதை நான் விளம்பரப்படுத்த மாட்டேன், நீயும் வெளியே சொல்ல வேணான்ட்டு வெளியில் வந்து பத்திரிக்கையாளர் அவ்வளோ பேர் இருந்த இடத்துல இந்த பொண்ணை படிக்க வைப்பேன்னு நான் சொல்லவே இல்லை. நான் அந்த மாதிரி விளம்பரப்படுத்திக்கிட மாட்டேன். ஆனால் அந்த சங்கரை கொலை செய்ததை எப்படிடா நீ கண்டிச்சிட்டு தேவர் சிலைக்கு வரலான்னு தான் அவங்க கலவரம் பண்ணாங்க. சங்கரை கொன்னது சரிதான், இவன் என்னடா சொல்றது சங்கரை கொன்னது தப்புன்னு. இதை எல்லோரும் அல்ல, அந்த தேவர் சமூகத்தில் என் மீது உயிரை வைத்திருக்கிறவர்கள் 99% இருக்கிறார்கள். பெண்ணோடு வருகிற தொண்டர்படை தம்பிமார்கள் 20 வருஷமா இருக்கிறாங்க. அவங்க அப்பா இருந்தாங்க, இப்ப பையன் இருக்கிறான். எல்லாம் மறவர் வீட்டு பிள்ளைகள் தான். எனக்கு சாதியே, என் கூட இருக்கிற பிஏக்கள் பாருங்க, எல்லா ஜாதி இருக்கிற ஜாதியே தெரியாது. நான் சாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். பரமக்குடியில கொலை செய்யப்பட்டார்கள், சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தேவேந்திர குல வேளாள தம்பி அவர் அத்தான் 24 மணி நேரம் பிஏவா என் கூட வச்சிருக்கேன். எனக்கு என்ன ஜாதி? என் வண்டியை ஓட்டுற தம்பி துறை மறவர் குலத்து பிள்ளை 25 வருஷம் என் கூட இருக்கிறா. எனக்கு இதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த சதி திட்டத்தை செய்தவர் இப்பொழுது இருக்கின்ற தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அல்ல. நான் சொன்னதை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். அப்படியானால் யார்? மறுமலர்ச்சி திமுகவில் இங்கே ஒரு வக்கீலாக, அது என்ன வழக்குக்கு வக்கீலாக இருந்தாருன்னு வக்கீல்களை கேட்டால் தெரியும். அவரை கொண்டு போய் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளராக்கி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி பிஜேபி கூட்டணியில எம்பி கேண்டிடேட்டாக ஆக்கி கொடுத்து எவ்வளவு உயர்ந்த வாய்ப்பு கொடுத்து அதற்கு பிறகும் நான் எதுவுமே செய்யவில்லை. அவர் பலருடைய ஆசை வார்த்தையில் ஈடுபட்டு போய் கட்சியில் சேர்ந்தார். எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு. ஆனா என்னை ரொம்ப கேவலப்படுத்தி போர்டு வச்சார். நீங்க நல்லா இருக்கேன்னு சொன்ன, என்னை கேவலப்படுத்தி போர்டு வச்சார். பரவாயில்ல, இந்த சதி திட்டம் அவரும் விருதுநகர் மாவட்ட செயலாளரும் சேர்ந்து போட்ட சதி திட்டம். அவருக்கு எந்தெந்த விதமான கூலிப்படைகளோடு தொடர்பு உண்டுன்னு எனக்கு தெரியும். இந்த சதி அவரும் விருதுநகர் மாவட்ட செயலாளரும் சேர்ந்து போட்ட சதி. நான் அதை பற்றி கவலைப்படலை. நான் ஏற்கனவே கடற்கரையிலேயே கொல்லப்பட வேண்டியவன் இலங்கையில். இந்த வாழ்க்கை போனஸ் வாழ்க்கை. நான் எதை பற்றியும் கவலைப்படலை. பம்பரத்தை எப்படி அங்கே ஜெயிக்க வைப்பீர்களோ அதுபோல எங்கள் முரசு சின்னத்தை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.